நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. லூக்கா 2:41-52 முடிய. ஆண்டுதோறும் இயேசுவின் பெற்றோர் பாஸ்கா விழாவை கொண்டாட எருசலேமுக்கு போவார்கள். இயேசுவுக்கு 12 வயது ஆனபோது வழக்கப்படி விழாவை கொண்டாட எருசலேம் சென்றனர். விழா நாட்கள் முடிந்து அவர்கள் திரும்பிய போது சிறுவன் இயேசு எருசலேமில் தங்கிவிட்டார். இது அவருடைய பெற்றோருக்கு தெரியாது. பயணிகள் கூட்டத்தில் அவர் இருப்பார் என்று எண்ணினர். ஒரு நாள் பயணம் முடிந்த பின்பு உறவினரிடையேயும் அறிமுகமானவர்களிடையேயும் அவரை தேடினர். அவரை காணாததால் அவரை தேடிக்கொண்டு எருசலேமுக்கு திரும்பிச் சென்றார்கள். 3 நாட்களுக்கு பின் அவரை கோவிலில் கண்டார்கள். அங்கே அவர் போதகர்கள் நடுவில் அமர்ந்து அவர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டும் அவர்களிடம் கேள்விகளை எழுப்பிக் கொண்டும் இருந்தார். அவற்றை கேட்ட அனைவரும் அவருடைய புரிந்து கொள்ளும் திறனையும் அவர் அளித்த பதில்களையும் கண்டு மலைத்து போயினர். அவருடைய பெற்றோரும் அவரை கண்டு வியப்பில் ஆழ்ந்தனர். அப்பொழுது அவருடைய தாய் அவரை நோக்கி, மகனே, ஏன் இப்படி செய்தாய்? இதோ பார், உன் தந்தையும் நானும் உன்னை மிகுந்த கவலையோடு தேடிக்கொண்டிருந்தோமே என்றார். அவர் அவர்களிடம், நீங்கள் ஏன் என்னை தேடினீர்கள்? நான் என் தந்தையின் அலுவல்களில் ஈடுபட்டிருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியாதா என்றார். அவர் சொன்னதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. பின்பு அவர் அவர்களுடன் சென்று நாசரேத்தை அடைந்து அவர்களுக்கு பணிந்து நடந்தார். அவருடைய தாய் இந்நிகழ்ச்சிகளை எல்லாம் தமது உள்ளத்தில் பதித்து வைத்திருந்தார். இயேசு நாணத்திலும் உடல் வளர்ச்சியிலும் மிகுந்து கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்தவராய் வாழ்ந்து வந்தார். சிந்தனை. நாசரேத்து வாழ்வு. நாசரேத்திலே மற்ற குழந்தைகள் போலவே இயேசுவும் அறிவிலும் உணர்விலும் அனுபவங்களிலும் வளர்ச்சியுற்றிருக்கிறார். அவருக்கென தனி கல்விக்கூடமோ பயிற்சியோ இருந்ததில்லை. கடவுளுடைய திட்டங்களுக்கு செய்ய தம் வாழ்க்கையை அமைத்து கொண்டு கடவுளின் கண்ணோக்கோடு தம்மை சூழ்ந்து நடந்த நிகழ்வுகளுக்கு அவர் பொருள் கொண்டார். இஸ்ரேலின் நம்பிக்கை வாழ்வை யோசேப்பு இயேசுவோடு பகிர்ந்திருப்பார். இயேசுவும் தம் வாழ்விலே யூத சமய பழக்க வழக்கங்கள், சட்டங்கள் முதலியவற்றை நுணுக்கமாக பின்பற்றியிருப்பார். இயேசு எவ்வாறு படிப்படியாக இவ்வுலகத்தில் வாழ்ந்து சொந்த அனுபவங்கள் வழி நாணத்திலும் உடல் வளர்ச்சியிலும் மிகுந்து கடவுளுக்கு மனிதருக்கு உகந்தவராய் வாழ்ந்து வந்தார் என்பதும் மரியா எவ்வாறு வளர்ச்சியில் பங்கு பெற்றார் என்பதும் கோவில் நிகழ்ச்சி மூலியமாக தெரியப்படுகிறது. இந்த சூழலிலே இயேசுவும் தம்மை ஈடுபடுத்திக் கொண்டு 3 நாட்கள் கோவிலில் தங்கியிருக்கிறார். இங்கு குறிப்பிடப்படும் நிகழ்ச்சி இயேசு தம் தந்தையோடு கொண்டிருந்த தனி உறவையும் அவரின் பணிக்காக தம்மை முழுவதும் அர்ப்பணித்துள்ளதையும் சுட்டுகிறது. எனவே நாமும் நம் ஆண்டவரோடு இணைந்து நம் வாழ்வை அர்ப்பணிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.